ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மறந்து போன ஒரு ஸ்வீட் ரெசிபி செய்ய போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா kalkandvadai. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
kalkandvadai செய்கிறதுக்கு ஒரு கப்பில் உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு பாத்திரத்தில் சேர்த்து தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கிறலாம். உளுந்தை நல்லா வாஷ் பண்ண உடனே மறுபடியும் நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 15 நிமிஷம் ஊற வச்சிடலாம். இது கூட 3 ஸ்பூன் சாப்பாட்டு அரிசி சேர்த்து ஊற வச்சுருங்க. இப்போது 15 நிமிஷம் ஆயிடுச்சு. உளுந்து அரிசியும் நல்லா ஊறிடுச்சு. கிரைண்டரில் போட்டு ஆட்டிக்கிடலாம். இந்த வடைக்கு தண்ணி ஊற்றாமல் தான் அரைக்க போகிறோம். ஒரு கப் உளுந்துக்கு அரை கப் கல்கண்டு சேர்த்துக்கிட்டால் நல்லா தித்திப்பாக இருக்கும். கல்கண்டு சேர்த்து ஆட்டுறதுனால தண்ணி தேவையில்லை. உளுந்து அரைச்சிக்கிட்டு இருக்கும்போது அப்பப்போ கை வச்சு தள்ளி விட்டிங்கன்னா சீக்கிரம் அரைச்சிரும். பாருங்கள், தண்ணி சேர்க்காமலே கல்கண்டு சேர்த்துக்கிட்டனால நல்லா அரைச்சிருச்சு. இது கூட வாசனைக்காக ஒரு 5 ஏலக்காயும் ஒரு துளி உப்பு டேஸ்ட்டுக்காக சேர்த்து அரைச்சிருங்க. நம்ம வடைக்கெலாம் ஆட்டுவோம்ல, அது மாதிரி நைஸாக அரைச்சிடணும்.
வடைக்கு மாவு அரைச்சாச்சு. மாவு போட்டு வடை பொரிச்சு எடுத்துக்கலாம்.
நான் தாமரை இலை எடுத்து வச்சுருக்கேன். வாழை இலையில தான் நம்ம மாவு ஒட்டாமல் இருக்கிறதுக்கு எண்ணெய் தடவுவோம். இது தாமரை இலையினால தண்ணியும் ஒட்டாது, எண்ணெயும் அப்ளை பண்ண தேவையில்லை. அதில் கொஞ்சமாக மாவு எடுத்து வடைக்கு போடுற மாதிரி ஹோல்ஸ் போட்டு எண்ணெயில் போட்டுக்கிடலாம். தீ லோ ஃப்ளேம்லேயே வச்சுருங்க, அப்போ தான் நல்லா கருகாமல் இருக்கும். ஒரு சைடு வெந்த உடனே இன்னொரு சைடும் திருப்பி போட்டுக்கலாம். கோல்டன் ப்ரௌன் கலர் வந்த உடனே நல்லா வெந்ததும் வேறொரு தட்டுக்கு மாற்றிடலாம். பாருங்கள், சூப்பராக வெந்துருச்சு. இருக்கிற மாவு எல்லாத்தையும் இதே மாதிரி பொரித்து எடுத்துக்கிடலாம். சுவையான சூப்பரான kalkandvadai அருமையாக ரெடி ஆயிடுச்சு. பண்டிகை காலங்களில் இந்த kalkandvadai தான் ஸ்பெஷல். இது சாப்பிட்றதுக்கு அதிரசம் டேஸ்ட்லேயே இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே மாதிரி நல்ல வீடியோவோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.